Praise the Lord. உன்னதமான ஆண்டவர் தம்முடைய குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பி அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்ததுனால ஒரு பெரிய நித்திய மகிமை நமக்கு சம்பாதித்து கொடுத்தார். நாமும் உயிர்த்தெழுவோம் என்கிற நம்பிக்கை நமக்கு உண்டாகிறது. இந்த வேளையில் நாம் தியானிக்கும்படியாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28வது அதிகாரம் 18வது வசனம். அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று உயிர்த்தெழுந்த கிறிஸ்து சொன்னதான வார்த்தையை தான் நாம் கேட்டோம். நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவுக்கு வானத்திலும் பூமியிலும் எல்லா அதிகாரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர் நமக்கு போதுமானவராய் இருக்கிறார். அவரே நம்முடைய நம்பிக்கையாக இருக்கட்டும். பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட நிருபத்தில் வாசிக்கிறோம், 9லிருந்து வாசிக்கிறேன், 9ஆம் வசனத்திலிருந்து. ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தினார். எதனால்? அவர் சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவரானார். தேவனுக்கு சமமாயிருந்தவர் அதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல், ஏதோ தனக்கு கிடைத்த பாக்கியம் என்று எண்ணாமல் அவர் என்ன செய்தார்? சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலான அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானவருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படி படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமை உண்டாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். ஆம், எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை உடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இன்றைக்கு நாம் ஆராதிக்கிறபடினாலே நாம் பாக்கியவான்களாக பாக்கியவாட்டிகளாக நாம் காணப்படுகிறோம். இயேசு சொன்னார், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தேவ பிள்ளைகளாகிய நாம் தைரியமாக இருந்து கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். அவர் உங்கள் வாழ்க்கையின் எல்லா பிரச்சனைகளையும் பார்த்து கொள்வார். நீங்கள் அமைதியாயிருந்து கர்த்தரை துதியுங்கள், ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். எல்லா காரியங்களையும் அவர் பார்த்து கொள்வார், செய்து முடிப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை வழி நடத்துவார். ஆகவே தைரியம் கொண்டு தேவனிடத்தில் உறுதியாக இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமுடைய தேவனாயிருக்கிறீர். தேவர்களுக்கெல்லாம் தேவனாயிருக்கிறீர் ஆண்டவரே. உமக்கு ஒப்பான தெய்வம் இல்லை ஆண்டவரே. உம்மை ஆராதிக்கிறதிலும் உம்மை சேவிக்கிறதிலும் நாங்கள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். நாங்கள் பாக்கியவான்கள் என்று கருதுகிறோம். நாங்கள் பாக்கியவாட்டிகள் என்று கருதுகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், எல்லா நன்மையாலும் நிரப்பும், ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.